இந்த காலத்தில் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நல்லா கைகால் அமுக்குறானேன்னு சொல்லி காலேஜில் சேர்த்து விட்ருக்காங்க. அதில் ஏதோ படிச்சுட்டு சர்டிஃபிகேட்டை வாங்கி அது எந்த காலேஜில் படித்தான் என்ன ஏதுன்னே தெரில. ஏதோ வயிற்றை வளர்க்கணுன்றக்காக இது பண்ணுறேன், வயிற்றை மட்டும்தான் வளர்த்து வந்துருக்கேன் ஊரில், புரியுதா அவளுக்கு? ஆனால் இப்போ வெளியில் வந்து இவனோட அட்டகாசம் தாங்க முடியல. ஒரு அரக்கனாக தான் இருக்கான், உண்மையிலே ஒரு அரக்கனாக தான் இருக்கான். எங்கடா இவன் எங்கடா போகிறான்னு
ஆனா என்ன சார் அரக்கன்னு சொல்லிட்டீங்க, அரக்கனுக்கு இறக்கம் இருக்காதும்பாங்கல்ல, அந்த மாதிரிதான் சார். இறக்கம் இல்லையா உனக்கு?
இறக்கம் இல்லையான்றதெல்லாம் இல்லை, அரக்கனாக அலைஞ்சிக்கிட்டு இருக்கான். இவனை தேடுறான். அந்த இது சைக்கோ கொலகாரன் ஒரு டைமு ஏடிஎம்மில் தூங்குறவனை பூரா தீய வச்சு கொளுத்திட்டு தேடி இருந்தான்.
ஆமா.
கடைசியில் ஆந்திரா தப்பி ஓடிட்டான். ஸோ அந்த மாதிரி இவனை தேடுறாங்க, அங்கங்கே இது பண்ணுறாங்க. இப்போ யூடியூப்காரன் போலீஸ் தேடுதோ இல்லையா, யூடியூப்காரங்க தான் தேடுறான். தேடி எங்கேயா அரக்கனை பிடிங்கடா, எதையா ஒன்று வைரல் பண்ணி விடுவோன்னு சொல்லி.
இல்ல சார், வாட்டர் மெலன் விளைவித்தவர்களே ஒரு கிலோ 3 ரூபாய்க்கு தான் வாங்குறாங்கன்னு வாயிலை வயிற்றுல அடிச்சுக்கிறாங்க சார். அதை வாங்கி தின்ன ஒருத்தர் 3000 4000 சம்பாதிக்கிறாரு.
அதுதான் அந்த வடிவேல் ஒரு படத்தில் வந்து அவன் பிபி ஊதிக்கிட்டு இருப்பான், அவனுக்கு காசு போட மாட்டாங்க. கூட நின்று ஆடின வடிவேலு அப்படியே துண்டோட சுருட்டி போலீஸ் வண்டியில் ஏறி போயிடுவாங்க. அந்த மாதிரி தான் இவங்களாம். தர்பூசணி விற்கிறவன் பாவம், அவன் அதை வெட்டி நாளாக விற்கிறான். இவன் அதை சாப்பிட்டுட்டு யாரா அவன் லூஸ் மாதிரி இருக்கானேன்னு நினைப்பான் இல்லை ரோட்டில். இப்போ அதெல்லாம் இப்போ வைரல்ன்ற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ அவன்கிட்ட போய் கண்ட கேள்வியெல்லாம் ஜாதியை பற்றியெல்லாம் எதுக்கு போய் கேட்கறது? அவன் ஒரு அரலூசா கூவப்பைய என்ன
அவன் வேற பதில் சொல்றான் சார். இப்ப கேட்டோன்னே இல்ல சார் என்ன நடிக்க மட்டும் சொல்லுங்க, நான் நடிப்பு அரக்கன், என்னை கேட்காதீங்கன்னு சொல்லி போயிடுவாருன்னு நினைச்சா உட்காந்து பேசுறாரு. அவரும் அதை பெருமையா பேசுறாரு.
பெருமையாக பேசுகிற வந்து பண்ணுறான். அவன் வந்து என்ன நினச்சான்னா, இவ்வளோ நாள் வந்து தன்னுடைய இப்போ ஒருத்தன் ஜாதி என்னன்னு யாருக்கும் தெரியாது. அப்போ சும்மா திடீர்னு போய் ஜாதியை பற்றி சொல்லவும் முடியாது, புரியுதா அவங்களுக்கு? ஸோ அப்படி இருக்கும்போது இது அருமையான ஒரு வாய்ப்பு இருப்போ நம்ம ஜாதியை பற்றி பெருமையை சொல்லிக்கிடுவோம். அந்த மாதிரி தன்னுடைய ஜாதியை ரெஜிஸ்டர் பண்ண.
இல்ல அந்த ஆங்கர் கேட்கிற கேள்வியுமே வந்து இந்த இஷ்யூ அவர் வந்து என்ன லாஸ்ட் இன்டர்வியூ வந்து என்கிட்ட ஜென்ரலா கரண்ட் இஷ்யூ கேளுங்கம்மான்னு சொன்னாரு. அதனால கரண்ட் இஷ்யூ கேட்கிறாரு.
கரண்ட் இஷ்யூக்கு உனக்கு என்ன சம்மந்தம்?
அவர் தான் கேட்க சொல்றேன்.
கரண்ட் இஷ்யூனா வயரை ப்ளக்கில் மாட்டி கொண்டு கரண்ட்டை கொடுத்துருவீங்க.
கரண்டோட இஷ்யூ
இதுதான் கரண்ட்டு, இந்த இஷ்யூவை பற்றி பேசுன்னு கொடுத்தீங்கன்னா ஐயோ அம்மான்னு அலறுவான், ஐயோ காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு ஒரு கட்டை எடுத்து அடித்து இதுதான் கரண்ட் இஷ்யூ, இதை தான் பண்ணணும்.
என்ன சார் கரப்பாம்பூச்சி அடிக்கிற மாதிரி சொல்லு.
வேறு கரண்ட் இஷ்யூன்னா அதுதான் அது இப்படி தான் அப்படி தான் எடுக்கணும். இப்போ விஜய் வந்து என்னென்னா படத்தில் சூப்பர் ஸ்டார், நல்லா அருமையான நடிகர், அரசியல் கோமாளி தானே. அப்போ என்ன நினைப்பாப்புல, அரசியல் நம்ம சிஎம் நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி தான் இந்த மாதிரி ஒரு அவங்களுக்குள்ளேயே ஒரு இது வந்துடும்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் நந்தா, வணக்கம்.
இல்லை இன்னைக்கு ஒருத்தரை பற்றி பேசலாம்னு நினச்சேன். உங்கள் ஊருக்கார் தான், மதுரைக்காரங்கனாவே பாசக்காரங்கிற மாதிரி ரொம்ப பாசக்காரர் சார். சொல்லுமா தங்கம், என்னம்மா தங்கம், என்னம்மா பண்ற சொல்லுமா அப்படின்லாம் பேசுவார். ரொம்ப நல்ல மனுஷன் வேற, ரொம்ப அப்பாவியா இருக்கிறாரேன்னு சொல்லிட்டு நினைச்சிருந்தேன். அப்பாவின்னு பார்த்தா திடீர்னு இவர் பண்ற சேட்டையெல்லாம் பார்த்தா அடப்பாவி நீயா இது அப்படிங்கிற ரேஞ்சுக்கு மாறிட்டு இருக்கு. நான் யாரை பத்தி சொல்றேன்னா உங்களுக்கு தெரியும். யூடியூப் சென்சேஷனல் ஆக்டிங்லேயே இப்படி ஒருத்தர் பிறந்து வர முடியுமா? நல்ல வேளை சிவாஜி கணேசன் சார் இல்லை இருந்திருந்தாருன்னா ஐயோ நான் அந்த பட்டத்தை நான் உன்கிட்ட கொடுத்துட்றேன்ப்பான்னு அவரே சொல்லுவாருன்னா அவரே மட்டும் தான் சொல்லிட்டு இருக்காரு. சமீபத்தில் அவரை கூப்பிட்டு ஒரு இன்டர்வியூ நம்மளே பார்த்துட்டு இவரை கூப்பிட்டு எதுக்குங்க இவளை அடிக்கணும், அவர் தான் மென்டல்னு தெரிஞ்சு போச்சு விட்டுறலாமே விடுங்க, அவர் அடிச்சதே தப்புன்னு நம்மளே கூட சரி எதுக்கு அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் தான் இருந்தோம்.
இல்லை, அதாவது இப்போ வந்து என்னென்னா, வீட்டு வாசலில் ஒருத்தர் பிச்சை எடுக்கிறான், அம்மா தான் கத்திட்டே இருக்கான்னா அவனை அடிச்சு துரத்தி விடுவாங்க. போடா முதல்ல அதில் கத்திட்டே இருக்காரான்னு பண்ணலாமே தவிர அவன் அடுத்த தெருவிலலாம் போய் பிச்சை எடுக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியாது.
புரியுதா அவனுக்கு? நம்ம வீட்டை விட்டு துரத்தி விடலாம் அவனை, போடா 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 இப்போ கேண்டா கத்திட்டே இருக்காலங்காத்தாலும் சொல்லி துரத்தி விடலாமே தவிர, அடுத்த தெருவெலாம் பின்னாடியே போய் எங்கேயா நிற்கிற, இந்த அந்த கடையில் நிற்கிறேன்னு அவனை துரத்த முடியாது.
போடா வெளியே
ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான் அந்த தம்பி.
அந்த தம்பி.
அவன் என்ன பண்ணுறான்னா, இப்போ மதுரையில் இருந்தால் மண்டையிலே கொட்டி துரத்தி விட்டுருவாங்க. மதுரையில் இப்படி உலாவ விட மாட்டாங்க. மதுரையில் அவன் நீங்கள் பார்க்கவே முடியாது. மதுரையே கிடையாது. அவன் ஏதோ ஒரு கிராமத்தில் அந்த தம்பி வந்து பிழைக்கிறதுக்காக வந்திருக்கான். அந்த காலத்தில் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நல்லா கைகால் அமுக்குறானேன்னு சொல்லி காலேஜில் சேர்த்து விட்ருக்காங்க. புரியுதா அவங்களுக்கு? அதில் ஏதோ படிச்சுட்டு சர்டிஃபிகேட்டை வாங்கி, அது எந்த காலேஜில் படித்தான் என்ன ஏதுன்னு தெரில. ஏதோ வயிற்றை வளர்க்கணுன்றக்காக இது பண்ணுறேன், வயிற்றை மட்டும்தான் வளர்த்து வந்துருக்கேன் ஊரில். புரியுதா அவங்களுக்கு? சொல்லுவாங்க, பழமொழி சொல்லுவாங்க, இந்த வயிற்றுக்காக தான் அரஜான் வயிற்றுக்காகனா இது ஆறு ஜான் வயிறாக இருக்குது, அதுக்காக தான் ஏதோ பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தா அங்கேருந்து வண்டி ஏறி சென்னை வந்து யாரோ சொல்லியிருக்காங்க, இங்கேருந்து அவனை பிழைக்க வாழ விட மாட்டாங்க, அவனை மதிக்க மாட்டாங்க, உன்னை அடித்து துரத்தி இது பண்ணி விட்ருவாங்க, நீ நேராக அப்போ சென்னைக்கு போயிரு, சென்னையில் எவன் வேணாலும் போய் பிழைக்கலாம், இப்போ ஏதாவது ஒன்று பண்ணி பொழைச்சிக்க அப்படிங்கும்போது சரி நம்ம நடிக்கலாமேன்னு சொல்லி வந்தது
அதுதான் சார் தப்பு. இந்த இடத்துல தான் தவறு நடந்திருக்கு. சூப்பர் ஸ்டார்ட்ட வந்து இங்க வேணாம், நீ சென்னைக்கு போ, அங்க போய் வாய்ப்பு தேடு, கிடைச்சிரும்னு சொல்லவும் அதே செனாரியோ இவரும் பொருத்தி பார்த்துட்டாரு. அப்ப நம்மளும் சூப்பர் ஸ்டார் தான் அப்படின்னு முடியும்.
அப்படின்ட்டு வந்திருக்கான். வர்ற வழியில் பசியில் காசு இல்லாமல் ஒரு 10 ரூபாய்க்கு இந்த கீத்தை வாங்கி தின்ட்டு இருந்திருக்கான். யார்?
தர்பூசணி பழத்தை
தர்பூசணி பழத்தை. அதை இந்த பையன் இப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருந்திருக்கான் ரோட்டில். இப்போ எடுத்து அப்படி பேன் பண்ணால் ஒருத்தன் தர்பூசணி தின்றுருக்கான். அதை போட்டால் நிறையா பேர் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அது ஒரு
சூர்யா மாதிரி இருக்கான் இந்த வீடியோ ஓடினா தான் விட மாட்டாங்க இல்லை மாட்கள். விரட்டி விரட்டி அவனை தேடி இருந்திருக்காங்க. அதுக்குள்ளே பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் போயிருந்திருக்கான்.
அங்கேருந்தே சாப்பிட
சாயந்தரம் பார்க்கில் உட்காந்து வந்திருக்கான். மத்தியானம் அங்கே போய் படுத்துருந்துருக்கான். இவன் தானே அந்த இது தர்பூசணின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு தர்பூசணி வாங்கி கொடுத்து அங்கே எடுத்திருக்காங்க. இப்படியே அவனை வைரல் பண்ணி விட்டான். வைரல் பண்ணி விட்டோன்னா அவன் பார்த்தா இது நல்ல பொழப்பாக இருக்குது, கஷ்டப்பட்டு கையை கால் அமுக்கி சம்பாதிக்கிறதுக்கு இது இப்படி பண்ணலாமேன்னு சொல்லி இருக்கான். அவன் டாக்டர்னு வேறு சொல்கிறான். என்ன டாக்டர்னு தெரில,
இல்லை ஃபிசியோதெரபிஸ்ட் பண்ணியிருக்காரு. டாக்டர்ல வராத நான் டாக்டர் பயன்படுத்திக்கலாம்னு நினைக்கிறேன். பேர் போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம்னு நினைக்கிறேன். அது என்னன்னு தெரியல. சரி அது ஏதோ பண்ணிட்டு போகிறான். தனிப்பட்ட முறையில் வீட்டுக்குள்ளே போய் ஏதோ ஒன்று பண்ணுறான்றப்ப ஃபிசியோதெரப்பி விட்டுருவாங்க. ஆனால் இப்போ வெளியில் வந்து இவனோட அட்டகாசம் தாங்க முடியல. ஒரு அரக்கனாக தான் இருக்கான். உண்மையிலே ஒரு அரக்கனாக தான் இருக்கான். எங்கடா இவன் எங்கடா போகிறான்னு
ஆனா என்ன சார் அரக்கன்னு சொல்லிட்டீங்க, அரக்கனுக்கு இறக்கம் இருக்காதும்பாங்கல்ல, அந்த மாதிரிதான் சார். இறக்கம் இல்லையா உனக்கு?
இறக்கம் இல்லையான்றது மாதிரி இல்லை, அரக்கனா அலைஞ்சிக்கிட்டு இருக்கான். இவனை தேடுறான். அந்த இது சைக்கோ கொலகாரன் ஒரு டைமு ஏடிஎம்மில் தூங்குறவனை பூரா தீய வச்சு கொளுத்திட்டு தேடி இருந்தேன்.
ஆமா
கடைசியில் ஆந்திரா தப்பி ஓடிட்டான். ஸோ அந்த மாதிரி இவனை தேடுறாங்க, அங்கங்கே இது பண்ணுறாங்க. இப்போ யூடியூப்காரன் போலீஸ் தேடுதா இல்லையா, யூடியூப்காரங்க தான் தேடுறாங்க. தேடி எங்கேயா அரக்கனை பிடிங்கடா, எதாவது ஒன்று வைரல் பண்ணி விடுவோன்னு சொல்லிட்டு. அந்த இன்னொரு சேனலில் ஏதோ அந்த தம்பி வந்து ஒரு 8 நிமிஷம் வீடியோ எடுத்து வந்துருக்கலாம்.
நானே
முதல்ல பேட்டி எடுத்துகிட்டு பாதியிலேயே சண்டை போட்டதில் வீடியோ தராமல் போச்சு. அடுத்து ஒரு தம்பி தனியாக கூப்பிட்ருக்கான்.
கூப்பிட்டு அவனை வந்து வச்சு என்ன நினைக்கிறீங்க, அதாவது அவனை முடிச்சு விடணும்னு நினச்சி விட்டாங்க. அவன் பாட்டுக்கு தர்பூசணியை தின்னுட்டு இங்கே பார்க்கில் படுத்து சுற்றிக்கிட்டு இருந்தால் அவன் 2000 3000 கிடைக்கும். அதை வச்சுக்கிட்டு அப்படியே ஊருக்கு போக வர, வீட்டு வாடகை கொடுக்க, கிராமத்தில் இப்படி இப்படி இருந்தவன் கடைசியில் பார்த்தா அவன் பொழப்பையும் கெடுத்து விட்டான். பாவம் தான் அவன்.
ரொம்ப பாவம். இல்லை சார், வாட்டர் மெலன் விளைவித்தவர்களே ஒரு கிலோ 3 ரூபாய்க்கு தான் வாங்குறாங்கன்னு வாயிலை வயிற்றுல நடிச்சுக்கிறாங்க சார். அதை வாங்கி தின்ன ஒருத்தர் 3000 4000 சம்பாதிக்கிறார்.
அதுதான் அந்த வடிவேல் ஒரு படத்தில் வந்து அவன் பிபி ஊதிக்கிட்டு இருப்பான், அவனுக்கு காசு போட மாட்டாங்க. கூட நின்று ஆடின வடிவேலு அப்படியே துண்டோட சுருட்டி போலீஸ் வண்டியில் ஏறி போயிடுவாங்க. அந்த மாதிரி தான் இவங்களாம். தர்பூசணி விற்கிறவன் பாவம், அவன் அதை வெட்டி நாளாக விற்கிறான், அவன் அதை சாப்பிட்டுட்டு யார் அவன் லூஸ் மாதிரி இருக்கானேன்னு நினைப்பான் இல்லை ரோட்டில். இப்போ அதெல்லாம் இப்போ வைரல்ன்ற மாதிரி ஆயிடுச்சு.
இல்லை சார், அவர் ஒரு டெஃபினேஷன் வச்சிருக்காரு சார். அதாவது ஒரு வீடியோ போடுறாரு. நம்ம அதை தனிப்பட்ட முறையில் திவாகர் பாவம் ஒரு அப்பாவின்னு தான் நானே சொல்கிறேன், நமக்கு தெரியும், நானே பேசியிருக்கிறேன், வருவார் பேசுவார், நல்ல மனுஷன் தான். சமீபத்தில் அவர் பேசுகிற அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சிட்டார். இவ்வளவு நாளாக நான் நடிப்பு அரக்கன் எல்லாரும் சொல்றாங்கன்னு அவரே சொல்லிட்டு இருந்தாரு. சரி ரைட்டு பேசிட்டு போட்டோம், ஒரு அவர் திருப்தியில மன வாழ்ந்துக்கிறாருன்னு சொல்லி விட்டுலாம். அவர் என்ன நினைச்சிட்டாருன்னா, இப்போ வந்து ஒரு வீடியோ போகுது, எல்லாரும் கமெண்ட்ல கண்டபடி கழுவி கழுவி ஊத்துறாங்க, காரணம்லாம் கேட்காதீங்க, இவனை போட்டு அடிங்க அப்படின்னா அவர் குரூப் அடிக்குது. அப்படி இருக்கும்போது அந்த கமெண்ட்ஸ் ஒரு 600 கமெண்ட் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இவ்வளவு கமெண்ட் பண்றாங்க, முக்கியமான வீடியோ போல இருக்குன்னு அல்காரிதம் கொண்டு போய் ஒரு 4-5 லட்சத்துக்கு காமிச்சிருது. 5 லட்சம் பேர் பார்த்திருக்காங்க, 600 பேர் தான் திட்டுறாங்க, பரவாயில்ல நம்ம பெரிய செலிபிரிட்டின்னு அவரே நினைக்க ஆரம்பிச்சிட்டார்.
நினைக்க ஆரம்பிக்கிற மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் ஒன்று செய்யலாம். இப்போ நீங்கள் விட்டுருக்க அந்த இதெல்லாம் விட்டுட்டு என்ன பண்ணணும்னா, ரயிலில் அடிபட்டால் ஒருத்தன் சாகிற நேரத்தில் எப்படி நடிப்பான் அப்படின்னு ஒரு காட்சி நீங்கள் எடுங்க. தேனாம்பேட்டை அந்த இது சைதாப்பேட்டை ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு போனீங்கன்னா அங்கே இது இருக்கும், ரயில்வே ட்ராக் இருக்கும்.
ட்ராக்.
அதில் பிடிச்சி ஒரு வண்டியில் தள்ளி விட்டுருங்க. தள்ளி விட்டுட்டு கேமரா 2 ஆங்கிளில் ரெடி பண்ணுங்க. சாக போகிற நேரத்தில் ஒருத்தன் எந்த அளவுக்கு அடிப்பான்றது நேச்சுரலாக எடுங்க, பயங்கர வைரல் ஆகும். அதுக்கப்புறம் அந்த மாதிரி காட்சி எவனுக்குமே கிடைக்காது. உங்கள் சேனல் இப்போ நம்பர் 1 ஆயிடும்.
இது
10 50 லட்சம் வியூஸ் வரைக்கும் போகும். அதுக்கப்புறம் எந்த சேனல்காரன் தேடினாலும் கண்டுபிடிக்க முடியாது திவாகரன். அப்படி ஏதாவது பிளான் பண்ணுங்க.
ஆனா
இல்லைன்னா புல்டோசரில் வந்து தூக்கி குழியில் போடுற மாதிரி அப்படி இருந்தால் ஒரு மனுஷன் என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுவான் அப்படின்ற. நீ ஏன் இப்போ அதாவது என்னென்னா எப்படி எடுக்கணும்னா, இது வரைக்கும் யாருமே நடிச்சிருக்க கூடாது ரோல். இப்போ சிவாஜி கணேசன் அவர்கள் வந்து எல்லா ரோல்லையும் நடிச்சிட்டாரு. நீ வேறு வக்கீல், டாக்டரு, ஃபிசியோதெரபிஸ்டாக நடிக்கலை. ஆனால் அந்த காலத்தில் ஃபிசியோதெரபி கிடையாது.
இல்லை,
அப்புறம் வந்து இப்போ எல்லா ஜட்ஜாக நடிச்சிட்டாரு, எல்லா வகையில் லாரி டிரைவராக நடிச்சிருக்காரு, எல்லாத்தையும் நடிச்சிட்டாரு. கமலஹாசன் நவநாய ஒரே படத்தில் 9 ரோலு, 10 ரோலு, கிளவி ரோலு, அந்த ரோலு எல்லாத்தையும் நடிச்சிட்டாங்க. இப்போ இந்த மாதிரி புதுசாக கிரியேட் பண்ணணுங்க. ரயிலில் விழுந்து சாகிறவன் கடைசி நேரத்தில் எப்படி இருப்பான், இல்லை ஒரு வெறி நாயை கடிச்சிருச்சு ஒருத்தனை அப்படின்னா அவன் எப்படி ஆக்ட் பண்ணுவான் வெறித்தனமாக.
இப்ப நீங்க சொல்றது இவர், அதாவது இவர் வந்து நடிப்பு அரக்கனா இருக்கிறதுனால இவங்களோட ஒப்பிடாம இவருக்கு ஏத்த மாதிரி தீனி போற மாதிரி ஒரு காட்சி கொடுக்கணும்.
ஒரு காட்சி கொடுத்து அதில் நடிக்க வச்சு அதோட முடிச்சிடணும், அந்த காட்சியை முடிச்சிடணும். வேற எவனும் இதுக்கு முன்னாடி நடிச்சிருக்க கூடாது, அதுக்கு பின்னாடி அவன் நடிக்கக்கூடாது.
18வது LIC 18வது மாடியில இருந்து 12வது மாடி
அது கூட அது விழுந்தா செத்துருவான்.
அப்படின்னு கடைசி நடிக்கிறது தான் கடைசி சீன்லேயே வந்து இவன் சாகிற மாதிரியே ஆயிரும்.
ஐயோ சாவ கூட பாவம் நடிக்க சொல்லணும். அதனால
ரயிலில் அடிபட்டால் தான் அடித்து தூக்கி விடும். அப்போ விழுந்து பரலும் போது அது பயங்கர ரியாக்ஷன், பயங்கரமாக கை தனியாக கால் தனியாக போகும். அப்போ வந்து அந்த நடிப்பு எப்படி இருக்குன்னு அந்த நேரத்தில் ஒரு பலாப்பழத்தையோ ஏதோ ஒரு பழத்தை கொண்டு கையில் கொடுத்து சாப்பிடு, வாட்டர் மெலானை கொடுத்து இப்போ நடுறா அப்படின்னு.
தர்பூஸ் வாட்டர் மெலன் ஸ்டாரை நீங்கள் விடலாம்.
ஸோ அந்த மாதிரி தான் நீங்கள் பார்க்கணும். அதே மாதிரி நடுராத்திரில் நாய் துரத்துற மாதிரி எடுக்கலாம். நீங்கள் இப்போ இதிலலாம் என்ன மடிப்பாக்கத்துலலாம் போனீங்கன்னா 1000 நாய் இருக்கும், தெருநாய்.
ஒரு 10 நாயை திறந்து விட்டு சார் நடிங்க தெருனா.
நைட்டு 12:30 1 மணிக்கு கூப்பிட்டு போய் இறக்கி விட்டுறணும். இந்த நாய் துரத்தும் போது உன்னோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு 2-3 கேமரா வச்சு எடுத்திங்கன்னா வைரலாக போகும். ஒரு 15 லட்சம் 20 லட்சம் வியூ போகும். அந்த மாதிரி காட்சியை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள்.
ஒரு இயல்பாக அவரோட நடிப்பு திறமையை வாங்கி தான் அவரை வந்து அவரோட திறமையை பயன்படுத்திக்கங்கன்னு சொல்றீங்க.
அதை தான் ரியலாக லைவாக எடுங்க, லைவாக எடுங்க.
லைவாக தான் எடுக்கும்.
இல்லைன்னா ஒரு 10 பேர் சேர்ந்து அடித்து ஊரை விட்டு துரத்துற மாதிரி உண்மையான 10 நம்ம அடித்து துரத்தும் போது எப்படி ஒரு மனுஷன் ரியாக்ஷன் எப்படி இருக்குது.
சண்டை காட்சி எடுத்துருவோம் டேரெக்டாங்கிறீங்க.
இப்போ நீங்கள் இவன் காதலிக்கிறான்னு வைங்களேன், அந்த பையன் இறந்து போனான், அந்த ரோலில் நடிக்க வச்சு உண்மையிலே ஒருத்தனை வச்சு வெட்ட விட்டு இவனோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு எடுக்கலாம். ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணலாம், வித்தியாசமாக இருக்கும்.
சண்டை காட்சிகள் வந்து ரியாலிட்டியில் எப்படி நடிக்கிறாரு அந்த திறமையெல்லாம் கொண்டு வரலாம். அவர் ஆக்சுவலி ரொம்ப ஒரு சாமிங்காக வந்து வாட்டர் மெலன் நடிச்சுட்டு ஒரு லவ்வபிள் பாயாவே நடிச்சு ரொம்ப இருக்காரு. அடுத்த ஆக்ஷன் ஹீரோக்கு மூணு மாத்தணுங்கிறீங்களா அவரை?
கல்யாணம் பண்ணியிருந்தே அவன் இவனுக்கு 3 பிள்ளை பிறந்திருக்கான். அது போய் ஸ்கூலில் காலேஜில் படிச்சுக்கிட்டு இருந்திருக்கு. இவர் லவ்வர் பாயின்ற.
அவர் தானே சொல்றாரு.
அதாவது இது மாதிரி, அதாவது என்னென்னா புல்ட்ரோசரை உருட்டி விட்டா அப்படி இருக்குமே அந்த மாதிரி, நட்ட குத்தலாக புல்ட்ரோசர் இருந்தால் அப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கான். வச்சுக்கிட்டு வந்து ஏதோ வாட்டர் மெலான் ஸ்டார் அந்த ஸ்டார்.
இல்லை சார், வீடியோ முடியும் போது டிஸ்க்ளைமர் போடுவேன், வீடியோ முன்னாடி இடையில டிஸ்க்ளைமர் சொல்லிடுவான். இவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம அவரை தப்பே சொல்ல நடிச்சு எங்க சார் நடிச்சீங்கன்னா, நான் ஸ்கூல்லலாம் காலேஜ்ல அப்ப நடிச்சு நான் வந்து ஏமா அப்படின்னு சொல்றாரு. யாரை சார் ஒப்பிடுறீங்கன்னா, தனுஷ் எல்லாம் 16 டேக்குமா, நான் சிங்கிள் டேக்குமா.
ஆமாம் சார், அதை தான் நான் சிங்கிள் டேக் தான் எடுக்க சொல்கிறேன். கடைசியில் எலக்ட்ரிக் ட்ரெயினில் தள்ளி விடுங்க, கொண்டு போய் சபர்பனில் இல்லை பறக்கிற ரயிலில் தள்ளி விட்டீங்கன்னா அடித்து மேலேருந்து செதறி கீழே விழுங்கும்போது கீழே ஒரு கேமரா வச்சுங்க, லாஸ்ட்டு ஷாட் அதுதான், ஒரே டேக் எடுக்கலாம். நீங்கள் எடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஹீரோயின் இன்னும், ஆனால் எனக்கு ஒரு அந்த தம்பிகிட்ட பிடிச்சது என்னென்னா இன்னும் ஹீரோயின் ரெடி பண்ணலை.
இல்லையா, அதுவும் போடுறாரு பார்க்கலையா? இந்த ஜூனியர் நிறைய அந்த சினிமாவில் ஜூனியர் ஆர்டிஸ்ட் மாதிரிலாம் நடிப்பாங்களே சார், அந்த மாதிரி சிலருக்குள்ள அந்த ஆக்ட்ரஸ்ன்னு பேர் வச்சிருப்பாங்க.
இல்லையே, ஹீரோயின் இருக்கா? ஆ ஆமாம் ஆமாம்.
அவங்களுக்குலாம் கொலாபரேஷன் பண்ணி ரீல் போடுவார். இப்போ நம்ம யாரு கூட இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் மெலன் ஸ்டாரோட இருக்கும் பாரு அப்படிலாம் பண்ணுவார்.
ம் ஐயோ ஆ அது இருக்கு.
சின்ன அவர் வெளியே அது எல்லா வெளியிலும் பண்ணிடுவார். சரி, வாட்டர் மெலன் தமிழ்நாட்டில் என்னதான் சீசன்?
ம்
பருவமழையை தெரிஞ்சுக்கிறோம் இல்லை வாட்டர் மெலன் சீசன் எப்போன்னு தெரிஞ்சுக்கணும்.
இல்லை, அது கிடைக்குமே. இங்கே 8 மாதத்துக்கு கிடைக்கும், 4 மாதத்துக்கு தான் கிடைக்காது.
ஸ்டோர் பண்ணி வச்சிருப்பாரோ?
மழை காலத்தில் கிடைக்கும். ஸ்டோர் பண்ணிலாம் வைக்க முடியாது. பிளாஸ்டிக்கில் செஞ்சு கிஞ்சி வச்சுருக்காங்கன்னா என்ன கர்மாந்திரமோ தெரியல.
சாப்பிட்றாரு சார்.
சாப்பிட்ற அவன் எதை வேணாலும் சாப்பிட.
பிளாஸ்டிக்கை திங்கிறாங்க.
சார் எனக்கு ரொம்ப டவுட் ஆயிடுச்சு சார், வாட்டர்மெலன் எப்படி வாங்குறாரு, எங்க வாங்குறாருன்னு தெரியலையே.
இல்லை, அது இருக்குது. மழை காலத்தில் மட்டும் கிடைக்காது. அந்த டைமில் வேறு சீன் போயிடுவான். அந்த சிவாஜி ரத்த வாந்தி எடுக்கிற மாதிரி, அப்புறம் வந்து தனுஷ் வந்து இது பண்ண அந்த அந்த 3 மாதத்துக்கு வந்து அந்த ஆக்டிங் போயிடுவான்.
3 படத்துல அடுத்து
அதுக்கப்புறம் வெயில் காலம் ஆரம்பிக்க ஆரம்பிக்க தர்பூசணி வாங்கி அறுத்து வச்சுட்டு,
என்ன சார் பௌர்ண அமாவாசை வந்தா பைத்தியம் ஆயிடுவாங்கிற மாதிரி வெயில்.
ஆமாம் அவ்வளோதான். வெயில் காலம் வந்தால் அவன் இப்போ நல்லா இருப்பான், இப்போ மழை காலம் வந்தால் எங்கேயா போயிடுவான் போல். இப்போ அவன்கிட்ட போய் கண்ட கேள்வியெல்லாம் ஜாதியை பற்றியெல்லாம் எதுக்கு போய் கேட்கறது? அவன் ஒரு அரலூசா கூவப்பைய என்ன
அவன் வேற பதில் சொல்றான் சார். இப்போ கேட்டோன்னே இல்லை சார் என்ன நடிக்க மட்டும் சொல்லுங்க, நான் நடிப்பு அரக்கன், என்னை கேட்காதீங்கன்னு சொல்லி போயிடுவாருன்னு நினைச்சா உட்காந்து பேசுறாரு. அவரும் அதை பெருமையா பேசுறாரு பாருங்க.
பெருமையாக பேசுகிற வந்து பண்ணுறான். அவன் வந்து என்ன நினச்சான்னா, இவ்வளோ நாள் வந்து தன்னுடைய இப்போ ஒருத்தன் ஜாதி என்னன்னு யாருக்கும் தெரியாது.
ம்
அப்போ சும்மா திடீர்னு போய் ஜாதியை பற்றி சொல்லவும் முடியாது, புரியுதா அவங்களுக்கு? ஸோ அப்படி இருக்கும்போது இது அருமையான ஒரு வாய்ப்பு இருப்போ நம்ம ஜாதியை பற்றி பெருமையை சொல்லிக்கிடுவோம், புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி தன்னுடைய ஜாதியை ரெஜிஸ்டர் பண்ணுறான்.
இல்லை அந்த ஆங்கர் கேட்குற கேள்வியுமே வந்து இந்த இஷ்யூ அவர் வந்து என்ன லாஸ்ட் இன்டர்வியூ வந்து என்கிட்ட ஜென்ரலாக கரண்ட் இஷ்யூ கேளுங்கம்மான்னு சொன்னாரு. அதனால கரண்ட் இஷ்யூ கேட்குறாரு.
கரண்ட் இஷ்யூக்கு உனக்கு என்ன சம்மந்தம்?
அவர் தான் கேட்க சொல்றாரு
கரண்ட் இஷ்யூனா வயரை ப்ளக்கில் மாட்டி கொண்டு கரண்ட்டை கொடுத்துருவீங்க.
கரண்டோட இஷ்யூ.
இதுதான் கரண்ட்டு, இந்த இஷ்யூவை பற்றி பேசுன்னு கொடுத்தீங்கன்னா ஐயோ அம்மான்னு அலறுவான், ஐயோ காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு ஒரு கட்டை எடுத்து அடித்து இதுதான் கரண்ட் இஷ்யூன்னு சொல்லுவாங்க. இதை தான் பண்ணணும்.
என்ன சார் கரப்பாம்பூச்சி அடிக்கிற மாதிரி சொல்லு.
வேறு கரண்ட் இஷ்யூன்னா அதுதானே பண்ணணும். அது இப்படி தான் அப்படி தான் எடுக்கணும் நீங்கள்.
இல்லை சார் கரண்ட் இஷ்யூ கேட்க சொன்னாரு, அதனால அந்த ஆங்கர் கேட்ட
ஆனால் என்ன பண்ண போகிறாங்கன்னா, ஒரு நாளைக்கு யூடியூப்னு சொல்லி கூப்பிட்டு 4000 ரூபா தரேன்னு சொல்லி யாராவது இந்த ஜாதி ரீதியாக ரவுடிகள் இவங்கெல்லாம் பார்த்தா இவன் ரொம்ப கொசு தொல்லையோட தொல்லை தாங்க முடியல, 5000 ரூபா தரேன்னு கூப்பிடு யூடியூப் பேட்டின்னு சொல்லி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு ஏதாவது ஒரு குடோன் குடோனுக்கு வர வச்சு, அந்த பழைய கமலஹாசன் படத்தில் பார்த்தீங்கன்னா ட்ரம்மாக வச்சு கிளைமாக்ஸ் ஃபைட்டில் ட்ரம்மாக வச்சுருப்பாங்க.
கிளைமேக்ஸ் ஃபைட்டு. ஆமா
அந்த மாதிரி எங்கேயா வர சொல்லி, என்ன கண்ணு இங்கே கூப்பிட்ருக்கீங்க, என்ன வாங்க இங்கே தான் பேட்டி அப்படின்னு சொல்லி உட்கார வச்சு வசதியாக உட்காந்துருவான். அவனை அடிச்செல்லாம் உட்கார வைக்க வேண்டியது, நல்லா வசதியாக உட்கார வச்சுன்னு உட்காருங்க பிரதர், கேமரா மட்டும் வச்சிடணும், டம்மிக்கு 2 கேமரா வச்சுட்டு டேய் கையை எழுதி கட்டுறா கட்டை எடுத்து வெளு வெளுன்னு வெளுக்க போகிறாங்க. அடித்து சாவடி அடிக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். எங்கேயா கூப்பிட்டு போய் இப்போ யூடியூப் பேட்டின்னு சொல்லி கூப்பிட்டு போய் என்ன ஆக போகிறான்னு தெரியல பாவம்.
சார் கூடிய சீக்கிரம் இவரை பேன் பண்ணிடுவாங்களா? அதாவது இவர் வந்து பேசவே கூடாதுன்னு பேன் பண்ணணும் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு. என்னன்னா எங்கேயாவது பேட்டிக்குன்னு போயிட இல்லை இது மாதிரி பிரச்சனை அப்படின்னா பேட்டி உங்களும் கூப்பிடக்கூடாது, அல்லது அவரும் போயிடக்கூடாது. ஏன்னா விருப்பம் இல்லைங்க, எல்லாரையும் அசிங்க அமைதியாக அவர் பாட்டு பண்ணலாம். என்ன பண்றாரு, வாலண்டியரா பேட்டிக்கு வர போறாரு.
இல்லை இவங்க ஏமாற்றி கூப்பிட்றாங்க, அது தப்பு. அது வாங்க உங்களை பெருமையாக பேசி நீங்கள் வந்து இப்போ நடித்து காட்டுங்க, வேறு எதுவும் நாங்கள் கேட்க மாட்டோம்னு சொல்லி தம்பிகள் கூப்பிட்டு போய் என்ன பண்ணுறாங்க, வச்சு செஞ்சு விட்றாங்க.
ஓ அதான் டக்குன்னு கோவப்பட்டு கேமரா எடுத்து ஃப்ரெண்ட்ஸ் இங்க வந்த ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி பண்றாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் 100 கால் பண்றேன் சார், போலீஸ் என்ன அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க, என்ன ஹராஸ்மெண்ட் பண்றாங்க, என்ன அடைச்சு வச்சிருக்காங்க அப்புறம் வாய்க்கு
அதான் அவன் லூசு கூவதாங்க பாவம். ஊர்லேருந்து பொழைச்சி ஒரு கிராமத்தில் இருந்தவங்க பாவம், கிராமத்துக்காரன்.
அவரை தப்பு சொல்லி எதுவும்
என்ன அங்கே இப்போ ஊரில் படிப்பறிவு இல்லாத ஊர், அதில் இவன் ஏதோ படித்து இந்த மாதிரியான உட்டாலக்கடி வேலை பண்ணுவாங்க. போய் படிச்சிருக்கேன் நான் ஊரில் அங்கே கேட்ட யார் அவன்னா, அவன் கிராமத்தில் இருக்க பையன் பாவம், படித்து முன்னேறணும்னு நினச்சி படிச்சிருக்கான். வீட்லேயும் படிக்க வச்சுருக்காங்க. படிக்க வச்சு முதவி அதுக்கப்புறம் பார்த்தோன்னா நடிப்பு அரக்கனா, நடிக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கு. சரி நடிக்கணும்னா இவன் மூஞ்சியெல்லாம் எவன் நடிக்கிற கூப்பிடுவான் அப்படிங்கும்போது சரி நம்ம இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்கேன். யூடியூப்காரங்க ஓவராக தூக்கி விட்டாங்க. ஸோ அதனால தான் இப்போ இருக்கான். இப்போ மெட்ராஸை விட்டு சென்னையை விட்டு ஊருக்கே போக மாட்டாங்க. நான் 2500 2500 ரூபா கொடுத்துட்றாங்க. இப்போ அங்கே மாதம் பூரா வேலை பார்த்தானால 5000 ரூபா கிடைக்கிற கஷ்டம்.
நீங்கள் தப்பாக சொல்லாதீங்க சார். நான் பேமெண்ட் வாங்குறது இல்லைம்மா, ட்ராவல் மட்டும்தான் கேட்குறேன். மற்றபடி நான் வாங்குறது நான் ப்ரமோஷன் பண்ணுறதில்ல.
அதுதான் ட்ராவலுக்கு தான் 2500 ரூபா ஆகும்.
ப்ரமோஷன் பண்ணுறதில்ல. நான் ப்ரமோஷன் மக்கள்கிட்ட திணிக்கக்கூடாது. நான் துபாய் போயிட்டு வருவேன், அது ப்ரமோஷன் கிடையாது. அது அவங்க கூப்பிட்டாங்க, விளம்பரத்துக்காக கூப்பிட்டாங்க, நான் போனேன், அது ப்ரமோஷன் கிடையாது அப்படின்னு பண்ணுறேன்
அதான் அந்த மாதிரி தான் காசு வாங்கி பாவம் இது பண்ணிகிட்ருக்கான். சம்பாதிச்சு நல்லா இருக்கட்டும் பாவம், நல்ல பையன்தான்.
சார். இப்போ ஜிபி முத்து கூட தான் வந்தார், ரொம்ப இன்னசென்ட்டாக இருந்தார். எதையோ சரி திட்டிட்டு இருந்தார், சரி போயாண்டா, அவர் கெட்ட வார்த்தை பேசினாலாம் உடன்பாடு கிடையாது.
ஆமாம் ஆமாம்
ஆனால் ரொம்ப இன்னசென்ட்டாக இருந்தார். பார்த்தாரு, என்னங்க ஏதோ பிக் பாஸ்லாம் போனார், செட்டில் ஆகிட்டாரு, அவரும் சந்தோஷமா இருக்கார்.
அதான் இப்போ இவனை அடுத்து பிக் பாஸில் கூப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
பிக் பாஸா?
ஆமாம், அடுத்த பிக் பாஸில் கட்டாயம் கூப்பிடுவாங்க.
பிக் பாஸ்க்கான தேவைகள் எல்லாமே இதுதான்.
இந்த மாதிரி தேவை பிக் பாஸுக்கு என்ன மாதிரியா லூஸாக இருக்கணுன்றது எல்லா தகுதியும் உனக்கு இருக்குது. அதனால் கூப்பிட்டுருவாங்க கூப்பிட்டுருவாங்க.
உடனே கூப்பிட்டு வாங்க, முதலாளி நீங்கள் தான் திவாகர்.
ஆமாம் கூப்பிட்டுருவாங்க
அவர் உடனே எனக்கு தேவையான 4 உபகரணங்கள், 4 கிலோ வாட்டர் மெலன், 2
அப்படின்னு சொல்லிட்டு வச்சு பிக் பாஸ் போயிடுவாங்க.
எனக்கு வந்து இப்போ திவாகர் மேலே வந்து பாவம் ஒரு அப்பாவி இன்னசென்ட்டான ஆள் தான், பட் தேவையில்லாமல் பண்ணுறாரு, எதுக்கு வர அடிச்சுக்கிட்டு அப்படிங்கிற ஒரு நிலைமை தான் இருந்தது. ஆனால் இப்போ அவர் என்ன சொல்றாரு, கரண்ட் இஷ்யூ என்ன கேளுங்கிறாரு. இப்போ அதையும் நம்பி ஒரு கேட்குறாங்க. கேட்கும்போது அவர் வந்து அந்த ஜாதி ரீதியாக அந்த சமூக பிரச்சனையெல்லாம் பேசுறாரு. அந்த பேசுறதுல ஒரு தெளிவு இருக்கணும். ஒரு படித்த ஒரு நபராக இருக்கிறாரு. அவர் வந்து ரொம்ப சில இயல்பாக சொல்லியிருக்கலாம், நான் என் ஜாதி சொல்லணும்னு அவசியம் கிடையாது, நீங்கள் அதை கேட்கணுங்கிற அவசியம் உங்களுக்கு கிடையாது, இருக்குன்னா இருந்துட்டு போறேன், எப்படி வேணா அவர் வந்து அதை ஒரு முடிச்சிருக்கலாம் அந்த பாயிண்ட். அவர் என்ன பேசுறாரு, ரொம்ப பெருமையா பேசிட்டு இருக்காரு, அதை அடையாளத்தை படுத்துறாரு, நிறைய விஷயங்களை வந்து சமூக சீர்கேடுங்கிறாரு ஒரு இடத்துல வந்து. இப்ப இவ்வளவு குழப்பத்தோட இருக்கிற பதில் அவங்களும் கேட்டு அமைதியா இருக்கிறாங்க. எனக்கு அதுவே ஏத்துக்க முடியல. இப்ப அடுத்து திவாகர் எதை பத்தி பேச போறாரு?
அது தெரில, அது திவாகர்கிட்ட தான் கேட்கணும். வாட்டர் மிலான் வாங்கி கொடுத்து கேளுங்க சொல்லுவாப்புல.
உட்கார வச்சு.
அதாவது என்னென்னா ஒரு கூறுகட்ட கூவை புரியுதா? ஏதோ கிராமத்தை வந்து பொழைக்க வந்திருக்கான், இதெல்லாம் பண்ணால் 4 பேர் வீடியோ கேமரா வச்சு எடுக்கிறாங்கன்றதில் அதை வச்சு தம்பி பாவம் ஓட்டிகிட்டு இருக்கான். ஸோ அவன்கிட்ட போய் இந்த கேள்வியெல்லாம் கேட்டு அவனை வந்து ஒரு வேறு ஒரு இதில் இழுத்து விடுற மாதிரி, இது சும்மா போகிறவனை ஓரத்தில் நிற்கிறவனை இப்போ லாரியில் தள்ளி விடுற மாதிரி, சீமான் சொன்ன மாதிரி நான் ரோட்டில் போகாத தம்பி லாரி அடி பிடிச்சி செத்துருவேன். அம்மா தேவையில்லாமல் எதையாவது ஒன்று கேட்கும்போது அவனுக்கு என்ன அறிவு இருக்குது, அவனுக்கு என்ன நாலேஜ் இருக்குது? அவர் கிராமத்துலேருந்து பொழைக்க வந்த தம்பி, அவனை அதோடு விட்டுற வேண்டியது. அவனை கேட்டவொடனே அவன் வந்து ஜாதியை பற்றியெல்லாம் பேசுகிறான்.
கல்யாணம் பண்ணக்கூடாதுன்றான்.
அப்பா அம்மா பேசதான் கேட்கணுங்கிறான்.
சொல்கிறேன், ஏன்டா மூதேவி இப்போ தான் 20 நாளைக்கு முன்னாடி அப்பா அம்மா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சு தான்டா திருப்பூரில் ஒரு புள்ள செத்து போச்சு காரில், அதுக்கு என்னடா இல்லை இவங்ககிட்ட தான் போய் இவங்களை பற்றி பேசுகிறதே
எக்ஸாக்ட் இந்த மாதிரி சப்ஜெக்ட்ல அவரை பத்தி, ஏன்னா அறிவுன்னு இருந்தா போய் பேசலாம்.
லூசு.
அது சும்மா சொல்றது, அப்பா அம்மா சொல்றது அவங்க குடும்பத்துக்கு அவங்க அப்பா அம்மா என்ன சொல்றாங்க அதை தான் செய்யணும்.
என்ன அசிங்க அல்ல. அவன் கிராமத்துலேருந்து பாவம் வந்திருக்காங்க, பிழைக்க வந்திருக்காங்க.
படிப்பறிவு இல்லாத பையன்.
படிப்பறிவு இல்லாதவன் அவன் படித்தானா சர்டிஃபிகேட் வச்சுருக்கானான்னு தெரில. ஸோ அவன் வந்து அவன்கிட்ட போய் இதெல்லாம் போய் கேட்டுட்டு அவனை வைரல் ஆக்குறதுன்றது எனக்கு உடன்பாடு இல்லை.
ஆக்சுவலி சார் எனக்கு ஒரு டவுட் சார். இப்போ அந்த மாதிரி சப்ஜெக்ட் வந்து அவரே என்ன நினச்சிருக்கலாம்னா, நெகட்டிவை விரும்பாத ஒரு நபர்னா ஐயோ தப்பா வைரலா நமக்கு எதுக்கு தேவையில்லாத வேலைன்னு பதறி அடிச்சு ஓடணும் இல்லை, ஜாலியாக சிரிச்சுக்கிட்டே அடிச்சு என்ஜாய் பண்ணி பேசுறாரு. ஒருவேளை வைரலா
அவன் என்னன்னே அவனுக்கு தெரியாதுங்க. அப்புறம் சிரிக்காமல் என்னங்க பண்ணுவான்?
இல்லை அந்த ஆங்கிள் ஒன்னா இல்லை எப்படியும் ட்ரோல் பண்ணட்டும், நம்ம தாண்டா ஒரு வாரம் அந்த டைம் லைன்லேயே இருக்கணும்னு நினைக்கிறாரோ.
அதை தான் அப்படிதான் ஆள் தான். செருப்பால் அடித்தாலும் நம்ம தான் நம்பர் 1ஆக இருக்கணும், இவ்வளோ அடி அவனும் வாங்கியிருக்க கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு நபர் தான்.
சார் அது ஒரு எடுத்துக்காட்டு சொல்லுவாங்களே சார், திருக்குறள் 4 புக்கு விற்கிறங்கிறதுக்காகவும் செக்ஸ் புக்கு ஒரு 1000 புக்கு விற்கிறங்கிறதுக்காகவும் செக்ஸ் புக்கு சிறந்ததாயிருமா?
அப்படி ஆள் என்னாலும் விற்கிதில்ல 1000 புக்கு
விற்கிதுல்ல. அந்த மாதிரி தான் அந்த கண்ணோட்டத்தில் அவர் பார்க்குறாரு.
பார்க்குறான். பட் ஏதோ வாழ்க்கையை ஓட்டணும், வாடகை கொடுக்கணும், வீடு குடும்பம் இருக்குது, நடிக்கணும் வைக்கணும்னு அவன் கூப்பிட்டு 2 படத்தில் நடிக்க வைக்கும்போது இந்த சமூகமே அப்படி இருக்கும்போது அவனும் அப்படி தான் இருப்பான். அதுக்கு என்ன பண்ண முடியும்?
சமூகம் கோமாளியா பார்த்தாலும் அவங்க வந்து ஹீரோவா நினச்சிக்கிறாங்க.
அவன் நினச்சிக்கிறது தான். புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த மாதிரி தான் அது. இப்போ விஜய் வந்து என்னென்னா படத்தில் சூப்பர் ஸ்டார், நல்லா அருமையான நடிகர், அரசியல் கோமாளி தானே. அப்போ என்ன நினைப்பாப்புல, அரசியல் நம்ம சிஎம் நினச்சிட்டு இருக்காப்புல. ஸோ அந்த மாதிரி தான் இந்த மாதிரி ஒரு அவங்களுக்குள்ளேயே ஒரு இது வந்துடும், நம்ம தான்ற மாதிரி.
இப்போ diwakar வந்து பல பேருக்கு இன்ஸ்பிரேஷனாக இருக்காருங்கும் போது கூடிய சீக்கிரத்தில் வாட்டர் மெலன்லாம் ஒரு சங்கம் வச்சு அதுவே போய் கம்ப்ளைண்ட் பண்ணு, தயவு செய்து இவன்ட்டு வந்து என்னை காப்பாற்றுங்களேன், எங்களுக்கு வாய் இல்லை, எங்களை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்டேட் ஆனால் கூட வாய்ப்பு இருக்குது சார். இப்போ இது மாதிரியான ஜென்ரேஷன் வளர்ந்துக்கிட்டே இருக்குது. இப்போ சமூக வலைதளத்தில் இது மாதிரியான கோமாளித்தனங்கள் பண்ணுனா ரொம்ப சீக்கிரமாக ஒரு முன்னுக்கு வந்துடலாம், அது வைரல் ஆயிடலாங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போய் எக்ஸ்ட்ரீமாக சில பேர் ரீல்ஸ்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பார்க்குறீங்களா? ஆண்களும் சரி பெண்களும் சரி, எதை நோக்கி பயணிக்குதுங்க சார்?
இது ஃபேமஸ் ஆகிறாங்க, அதுக்காக ஃபேமஸ் ஆகணும் அப்படின்றது தான் இருக்குன்னா அதோட போயிடுவாங்க, செத்து போயிடுவாங்க கொஞ்ச நாள்ல, இல்லைன்னா ஆள் காணாமல் போயிடுவாங்க.
எப்படி வேணா ஃபேமஸ் ஆகலாம், ஆனால் ஃபேமஸ் ஆகணும். அதோட இல்லை ஏன் சொல்ல வந்தேன்னா, அவங்க ஃபேமஸ் ஆகணும்னு நினச்சி ஏதோ பண்ணுறாங்க, ஒரு கட்டத்தில் டவுன் ஆயிரும், அல்காரிதம் கொண்டு போய் நிப்பாட்டிடும், இவங்களும் ரீச் ஆக மாட்டாங்க, மக்கள் வந்து ஐயா அப்படின்னு சலிச்சு போயிடுவாங்க. அந்த நிலையை இவங்களுக்கு தாங்குற அளவுக்கு பக்குவம் இருக்காது. ஏன்னா பக்குவம் இருந்தால் அவங்க இதெல்லாம் பண்ண மாட்டாங்க. இப்போ அன்றைய தினத்தில் இவங்க தான் இப்போ டக்குன்னு ஜிபி முத்தே ஒரு முறை மருந்து குடிச்சு ஆளாம் போனார் ஒரு இஷ்யூக்கெல்லாம்.
ஆமாம், அதை தான் சொல்கிறேன்.
அதுக்காக கேட்குறேன் சார்.
இப்போ வாட்டர் மிலானில் லைட்டாக சைனைடை தடவி நக்கி செத்து போயிடுவான், அவ்வளோதான். அதுதான் முடிவு. அதான் இருக்கும்.
இல்லை சார் திரைப்படத்தில்
வாட்டர் மிலான்லேயே ஆரம்பித்து அதுதான் எவனா செய்ய போகிறாங்க பாருங்க.
சரி நான் சரி
வாட்டர் மிலான் நைஸாக சைனைடை தடவி 2 கடி கடிச்சோன்னே அப்படி போய் சேர்ந்துற மாதிரி ஏதோ பண்ண போகிறாங்க. இந்த மாதிரிலாம் பேசி தெரிஞ்சால் அப்படி தான் நடக்கும்.
சரி சார். இறுதியாக ஒரே ஒரு கேள்வி, அந்த அவரோட வீடியோ ஏதாவது பார்த்துருக்கீங்களா?
அது ஏதோ பார்த்துருக்கோம்.
ஏதாவது பார்த்துருக்கீங்களா? சிவாஜி கணேசன் நடிப்பை பண்ணும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு?
ஒன்றும் தோணலை, என்ன பண்ணுச்சு இப்படி இப்போ இந்த உலகம் எப்படியோ போயிட்டுருக்கு, இப்படிலாம் இருக்கா, இப்படிலாம் நடக்குதா அப்படின்றது ஒரு ஆச்சரியமாக நான் பார்த்தேன்.
ஹியூமன் கேட்டில்ஸே பல விதம், அதில் இது ஒரு விதம்.
இப்போ இது ஒரு விதம் வந்து இதையும் பார்த்துட்டு இருக்காங்களே அப்படிங்கும்போது இருப்பான். அந்த இந்த இந்த வருஷத்தில் 2025இல் ஒருத்தன் ஏதோ வந்திருக்கான் போல, இந்த தம்பி வந்திருக்கான்.
ஓ, இந்த 25ல வந்த ஒரு
மதுரையிலேருந்து வண்டி ஏறி வந்து அவனும் ஒரு லட்சக்கணக்கில் சம்பாரிச்சிட்டான்ல, அது ஒரு வெற்றி தான். நான் தெரு தெருவாக போய் வண்டி எடுத்துகிட்டு போய் ஃபிசியோதெரபி பண்ணுறேன்னு சொல்லி 500 ரூவா தருவாங்க, 300 ரூவா தருவாங்க அப்படின்ற மாதிரி. அது நம்ம ஃபிசியோதெரபி பண்ணுறவங்களை கேவலமாக நம்ம சொல்லலை அப்படின்னு நினச்சி இந்த மாதிரி ஆட்களை சொல்கிறோம். அது வந்து தொழில் அது. அப்போ இப்போ அதை மீறி வந்து இன்றைக்கி சென்னைக்குள்ள வந்து ஒரு வாட்டர் மிலானை வச்சுக்கிட்டு அதை இதையும் வச்சுக்கிட்டு இன்றைக்கி 3000 கொடு, 3500 கொடு அப்படின்னு வாங்கும்போது அது ஒரு எளிமையாக சம்பாதிக்க ஒரு யுக்தியாக தானே பார்க்க முடியும். ஸோ அந்த மாதிரி இருக்கா பாவம். ஒரு பிற்கால வாழ்க்கை எப்படி இருக்குன்னு தான் தெரியல.
பிற்கால வாழ்க்கையா வாழ்றதே கற்கால வாழ்க்கையில வாழ்ற மாதிரி வாழ்ந்துக்கிறாரு. பிற்கால வாழ்க்கைங்கிற
என்ன பண்ண போகிறான்னு தெரில. போய் தொலைட்டும்.
பிற்கால வாழ்க்கையோ கற்கால வாழ்க்கையோ தற்காலத்துல அவர் கண்டிப்பா ஒரு வீடியோ போடுவார்.
ஆமாம்,
இன்னைக்கு நாளைக்கு பாருங்க எடுத்து, தங்கம் நீ பண்ணது தப்புமா அப்படிம்பா. இப்போ கால் பண்ணல, காலை கூட ஆன்லைன்ல ஒரே காலை போட்டலாம். அண்ணன் உங்களை பத்தானே எடுத்துட்டு இருக்கேன், என்னென்ன ஃபோன் பண்ணி நான் சொல்லலான்னு கூட பார்த்தேன் சார். அண்ணா இப்பெல்லாம் இன்டர்வியூ போகாதீங்க, தயவு செய்து தேவையில்லாத டாபிக் பேசாதீங்க, நடிக்கிறேன்னு ஒரு விஷயம் பண்ணீங்க, அதையாவது பண்ணுங்க. சினிமாவை தான் கொலை பண்றீங்கன்னா ஏன் சினிமா பண்ணி எல்லாரையும் கொலை பண்றீங்க? எனக்கு என்னன்னா இது அடுத்த கட்டத்தை நான் அவரை பத்தி எனக்கு அவர் மேல எந்த ஒரு கஷ்டமும் கிடையாது. நல்லா பேசுவார் வேற மனுஷன் பாவம். எனக்கு பேசிட்டே இருக்கும்போது உங்களை போய் கலாய்ச்சிட்டேனே அண்ணே சாரிண்ணே மன்னிச்சிருந்தேங்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா நேற்றைய தினம் இப்போ அடுத்த கட்டத்துக்கு இவர் இந்த ஜென்ரல் இஷ்யூன்னு ஒன்று பேச போறாரு. அவர்ல ஒரு ஒப்பீனியன் சொல்றாரு, அந்த ஒப்பீனியன் தவறா இருக்கு.
அடுத்து அரசியல் கருத்தெல்லாம் சொல்லுவாங்க. கொஞ்ச நாள் எலெக்ஷன் நெருங்க நெருங்க ஓபிஎஸ் இபிஎஸோட சேருவாரா, இவர் என்ன ஜாதி, அவர் இவரோட சேர்றாரு, இப்படிலாம் சொல்லுவா.
அடுத்து
அடுத்து பாமக சேருமா சேராதா, ஆமாம், இப்போ இந்த ஜாதிக்கார எத்தனை இருக்கான், அந்த ஜாதிக்கார எத்தனை இருக்கான்னு சொல்லி கூட இறங்கலாம்.
இது 3 அவர்கள் 4%, இவர்கள் இந்த பகுதியில் 7%, 7 + 4,
என்ன நடக்குதுன்னு நம்ம பார்க்கலாம்.
ஒரு சதவீத கணக்கில் வாக்குகள் இப்படி செதறும் அப்படிங்கிற பேசுகிற அளவுக்கு மாறிடுவாங்க. ஜேர்னலிஸ்டாவது ரொம்ப சுலபம் போல இருக்குது சார்.
அது ஜேர்னலிஸ்ட் இல்லை, அது வந்து ரிசர்ச்.
ஒரு ரிசர்ச் ஒன்று அவங்க போயிட்டீங்க, சயின்டிஸ்ட்னு எதாவது போட்டுங்க, என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் போட்டுங்க.
ஏதாவது போட.
அவர் நான் பிஎம் ஆகணும்னு சொன்னவர் தான், சிஎம்லாம் இல்லைங்க, நான் டேரெக்டாக பிஎம் தான் ஆகணும். ஓ பிஎம் என்ன வேணா பண்ணட்டும், தயவுசெய்து இந்த மாதிரியான விஷயங்களை தலையிடாமல் அவர் வழக்கம் போல நடிப்பு அரக்கன் அப்படின்ட்டு ஏதாவது கிறுக்குத்தனமாக பண்ணிட்டு இருந்தால் பிரச்சனை கிடையாது. இந்த சோசியல் இஷ்யூங்களை உள்ளே பேசும்பொழுது அவரை சார்ந்து பேச வேண்டிய தேவை இருக்கு. காரணம் என்ன, நாளைக்கு இதே மாதிரி வந்துட்டு நாளைக்கு இன்னொரு ஒரு நபர் கிளம்பிடக்கூடாது, தவறான முன்னுதாரணம் அமைஞ்சிடக்கூடாதுன்னு தான் அவரை பற்றி பேசணும். நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.